இந்த வருஷம் ஃபினாலே வந்து 5 பேர் கிடையாது, 4 பேர். அந்த ஒருத்தர் யாருன்னு பார்த்துடலாமா?
Yes sir.
வணக்கம் மக்களை, இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா, விஜய் சேதுபதி சார் வரும்பொழுதே எலிமினேஷன் கார்டை வந்து கையில எடுத்துட்டே வந்துறாரு. அது வேற யாரும் இல்ல, நம்ம சாண்ட்ரா தான். அதாவது அவர் எப்படி சொல்றாருன்னா, இந்த வருஷம் ஃபைனல் வந்து 5 பேர் கிடையாது, வெறும் 4 பேர் தான் அப்படின்னு சொன்னோன்னே யார் மூஞ்சிலும் ஈயாடல. குறிப்பா வந்து சாண்ட்ரா வந்து கொஞ்சம் கம்முன்னு உட்காந்துட்டாங்க. ஆஹா, நானா கூட இருக்கலாம்னு யோசிச்சுட்டு இருந்தாங்க. அப்புறம் கடைசியில் என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, சாண்ட்ரா வந்து கார்டு எடுக்கிறாரு. அதாவது இந்த வாரம் வந்து எலிமினேஷன் கடைசி வீக், இந்த வீக்ல வந்து கடைசி எலிமினேஷன் யாரு அப்படின்னு பார்த்து கார்டு எடுத்து நீட்டுறாரு. யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சாண்ட்ரா தான். அப்போ வந்து என்ன ஆகுதுன்னா, அவங்க எல்லாருமே சாக்காகிறாங்க, சாண்ட்ராவும் சாக்காகிறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆடியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆடியன்ஸோட ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப கைதட்டி உற்சாகமாக கொண்டாடிட்டு இருக்காங்க சாண்ட்ரா வெளியே போறதை வந்து பார்த்தா. மக்களை, விஜய் சேதுபதி சார் வந்து அந்த கார்டு எடுத்து காட்டுறாரு. அதாவது சாண்ட்ரா அதான் அந்த வாரம் வெளியே போறாங்க அப்படின்னு கார்டு எடுத்து காட்டினோன்னே எல்லாருமே கொஞ்சம் உள்ள வீட்டுக்குள்ள சந்தோஷமா இருக்காங்க. ஆனா அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா அந்த ஆடியன்ஸ் ரியாக்ஷனை பார்க்குறேன் மறுபடியும் மறுபடியும் அதைத்தான் மக்களை சொல்றேன். இந்த ஆடியன்ஸ் வந்து எந்திரிச்சு இந்த தீபாவளி பொங்கல்லாம் கொண்டாடுவாங்க பாருங்க, அந்த மாதிரி எந்திரிச்சு கொண்டாடிட்டு இருக்காங்க மக்களே. அதாவது சாண்ட்ரா என்ன நினைச்சிருக்காங்கன்னா, இந்த வாரம் இருந்துருவோம், ஃபைனல் வரைக்கும் நம்ம வந்துருவோம், அதுக்கடுத்து வந்து ஃபைனல் ஏதோ பிரைஸ் அடிச்சிருவோம்ன்ற அவங்க நினைச்சாங்களா என்னன்னு தெரியல மக்களே. ஆனா மக்களே, அவங்க தான் இந்த வாரம் ஓட்டு வந்து ரொம்ப கடைசியா இருந்தாங்க. சாண்ட்ரா தான் அந்த வாரம் எலிமினேஷன் எல்லாருக்குமே தெரிஞ்சிச்சு மக்களே. அதோட சாண்ட்ரா வந்து இந்த வாரத்தோட வந்து வெளியே வந்திருக்காங்க மக்களே. ஆனா அவங்க வந்து பணப்பெட்டியை எடுத்திருக்கலாம், ஏன் எடுக்கலன்னு தெரியல. ஓகே மக்களே, இதோட இந்த வீடியோ முடிஞ்சு சாண்ட்ரா வெளியே போறதை பத்தி நீங்க என்ன நினைக்கிற மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.